Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். kalki 2998 AD படம் நேற்று ஈவினிங் ஷோவோட 500 க்ரோஸை கிராஸ் பண்ணிருக்கு. நான்காவது நாள் அந்த படம் வந்து 500 கோடி கிராஸ் ஆயிருக்கு. ஏற்கனவே அந்த படம் வந்து சேட்டலைட் டிஜிட்டல்லாம் 275 கோடி போயிருக்கு. நிச்சயமாக 1000 கோடி கிளப்ல வரக்கூடிய ஒரு படமாக இது அமையும். ஸோ இந்த படத்தை பொறுத்தவரைய படம் பார்த்தவர்கள் எல்லாமே படம் பிரமாதமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியாக சொல்றாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரைய மிகப்பெரிய வரவேற்பு இல்லை. ஆனா தெலுங்கு ஸ்டேட்ஸ்லயும் ஹிந்திலையும் படம் சக்க போடு போடுது. ஹிந்திலலாம் செம்மையா பிக்கப் ஆயிருக்கு, மிகப்பெரிய வரவேற்பு. AmitabhBacchan நீண்ட நாட்களுக்கு பிறகு நேற்றுக்கு சண்டே அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் சந்திச்சு மிகப்பெரிய அளவுல வந்து என்ன சொல்றது, அவங்களெல்லாம் மீட் பண்ணாரு. அவங்களுக்காக தர்ஷன் அப்படிம்பாங்க ஃபேன்ஸுக்காக அந்த மாதிரி ஒரு இது கொடுத்தார். பயங்கர ஹாப்பியா இருக்காரு. அவருடைய அஸ்வத்தாமா ரோல் வந்து மிகப்பெரிய அளவு கொண்டாடப்படுது. படத்திலேயே இந்த பாகம் கல்கி முதல் பாகத்துல கதாநாயகன் அவர்தான் அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டாடப்படுகிறது. அதே நேரத்துல உலகநாயகன் Kamalhaasan உடைய கேரக்டரான சுப்ரீம் யாஷ்கின், சோ அந்த கேரக்டரை கொண்டாடுறாங்க. அவர் வரக்கூடிய ரெண்டு காட்சியினாலும் அது மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் அந்த கிளைமேக்ஸ்ல அவர் பேசக்கூடிய டயலாகு, அவருடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அடுத்த பார்ட்டுக்கு மிக முக்கியமான பங்கு வகிக்கும். அடுத்த பார்ட்ல இறங்கி வந்து செய்ய போறாரு, நானே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயலாக பேசுறது வெயிட்டா இருக்கு. ப்ரொடியூசர் பேட்டி கொடுத்திருக்காரு. செகண்ட் பார்ட்ல 60% எடுத்து முடிச்சிட்டோம், அநேகமாக 2025 சம்மர்ல படம் வெளிவரலாம்ங்கிற மாதிரியான தகவல்கள் இப்ப வந்திருக்கு. ரெண்டாவது பார்ட்டுக்கு எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. செகண்ட் பார்ட் வர்றப்ப தமிழ்நாட்டுல இன்னும் வசூல் அதிகமாகும். இந்த முதல் பார்ட்ல ரெண்டு சீன்ல தான் உலகநாயகன் வராரு அப்படிங்கிற ஒரு தமிழக ரசிகர்களுக்கு அப்படி ஒரு ஃபீலிங் இருந்தது. பட் தெலுங்குலையும் ஹிந்திலையும் கொண்டாடிட்டாங்க, ஓவர்சீஸ்லையும் கொண்டாடி தள்ளிட்டாங்க. நேத்திக்கு வரைய 415 கோடியா இருந்தது. நேற்று ஈவினிங் ஷோவோட 500 ஆயிடுச்சு. நைட் ஷோ முடிஞ்சிருந்தா நிச்சயமாக ஒரு 510 அந்த ரேஞ்சில் வந்திருக்கும். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு 600 கோடி பட்ஜெட்ல ஒரு படத்தை எடுத்து அதை ஒரு ட்ரீமை கன்சீவ் பண்ணி அதை வந்து மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி கொண்டு வந்து அதை மிகப்பெரிய நடிகர்கள், அதுவும் கமல் சார் எல்லாம் வந்து வில்லனா நடிக்க கூப்பிடுறதெல்லாம் பயங்கரம். அவரை எப்படி ஒத்துக்கிட்ட ஒரு வருஷம் காக்க வச்சு ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படின்னா அந்த கேரக்டர் பவர்ஃபுல்லா இருந்ததுனாலதான் ஒத்துக்கிட்டு இருக்காரு. அவர் பணத்துக்காகலாம் ஒத்துக்கல, கேரக்டர் வெயிட்டா இருக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ நிச்சயமாக இது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா அமைஞ்சிருக்கு. அடுத்த பார்ட் இதை விட சூப்பர்பா இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறோம். காமிகான் ஃபெஸ்டிவல்ல வந்து உலகநாயகன் Kamalhaasan பேசுனது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி, இந்த மாதிரி ஒரு ஆடியன்ஸ் முன்னாடி இப்படி ஒரு பிரம்மாண்டமான படத்துல உங்க முன்னாடி அந்த இவரோட நடிப்பை பார்க்கணும், Prabhas ஓட நடிப்பை பார்க்கணும், நீங்க அதுல வந்து Deepika padukone ஓட நடிப்பை பார்க்கணும், அமித்ஜி அவ்வளவு மாபெரும் சூப்பர் ஸ்டார் அவரோட நடிப்பை பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டே இருந்தாரு. டக்குன்னு AmitabhBacchan இடம் மறிச்சு, Kamal Kamal don't be so humble, you are greater than all of us அப்படின்ட்டாரு. நீங்க என்ன எங்க எல்லாரையும் விட நீ பெரிய ஆளியா, உன்ன மாதிரி யார் யா இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் தசாவதாரம் பண்ணது, அவர் ஒவ்வொரு படத்துல அவருடைய நடிப்புக்காக அவர் எடுத்துக்கிற அந்த எஃபர்ட் அதெல்லாம் பாராட்டினாரு. கமலோட படத்துல நான் இருக்கிறதுக்கு நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. அவர் சொன்னது கரெக்ட் தான். You are greater than all of us அப்படின்னாரு. அந்த கடைசி ஒரு காட்சியில வந்து உலகநாயகன் யாருன்னு காமிச்சிட்டாரு. ஹிந்தி தெலுங்கு ஆடியன்ஸ்லாம் Kamalhaasan ரோல் பிரமாதமா இருக்கு, அவரோட செகண்ட் பார்ட்டுக்காக வெயிட் பண்றோம் அப்படின்னு சொல்லி அவ்வளவு தூரம் பேசுறது ஆச்சரியமா இருக்கு. அங்க ஹிந்திலையும் தெலுங்குலையும் அவருக்கு ஏராளமான ஃபேன்ஸ் இருக்காங்க. இருந்தாலும் அவர் ரொம்ப கம்மியா வராரு அப்படிங்கிற ஒரு வருத்தம் தானே தவிர மற்றபடி செகண்ட் பார்ட்டுக்கு everybody is waiting. Kamal Haasan cinematic journey அப்படிங்கிற புத்தகம் இயக்குனர் ஹரிஹரன், அதாவது ஏழாவது மனிதன் படம், அந்த படத்துடைய இயக்குனர், இன்னும் பல படங்கள் வெகு சிறந்த படங்களை எடுத்தவர், மிகச்சிறந்த இயக்குனர், மலையாள இயக்குனர் ஹரிஹரன் அவர் எழுதியிருக்காரு Kamalhaasan சினிமாட்டிக் ஜேர்னி. அவருடைய ஆரம்ப கால படங்கள்ல இருந்து சமீபத்திய மாபெரும் வெற்றிகள் வரை எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்காரு. அமேசான் கிண்டில்ல இது வந்து இந்த புத்தகத்தை நம்ம படிக்கலாம். இது வந்து இந்த புத்தகம் வந்து ஜூலை 10ஆம் தேதி வெளியாகுது. ஜூலை 10ஆம் தேதி தான் ரிலீஸ் பண்றாங்க. நான் போய் ட்ரை பண்ணி பார்த்தேன், இன்னும் வரலங்கிற மாதிரி தான் தகவல் வருது. ஸோ இது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு படைப்பா இருக்கும். ஏன்னா அவர் ஹரிஹரன் வந்து உலகநாயகன் Kamalhaasan ஓட வெகு க்ளோஸா இருந்தவர். அவருடைய ஸ்கிரீன் பிளே வகுப்பெல்லாம் நடந்த பொழுது அவர் ஒரு வாத்தியாராக இருந்து சென்னையில வந்து வகுப்பெடுத்தார். ரொம்ப வெரி க்ளோஸ் டு Kamalhaasan. அதனால அவருக்கு பல விஷயங்கள் தெரியும். ஸோ அவர் ஒரு புத்தகத்தை எழுதுறப்ப அது பெட்டரா இருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ இந்த புத்தகம் வந்து ஒரு பொக்கிஷமா இருக்கும் உலகநாயகன் ரசிகர்களுக்கு. INDIAN 2 தொடர்பான ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியில உலகநாயகன் Kamalhaasan மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போயிட்டே இருக்காரு. ஸோ அந்த படத்தை பத்தின பெரிய எதிர்பார்ப்பு வந்திருக்கு. இன்னைக்கு அந்த கேலண்டர் சாங் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அநேகமா ஈவினிங் 6 மணிக்கு தான் பண்ணுவாங்க அவங்க என்ன பண்ணாலுமே. இந்த கேலண்டர் சாங்குங்கிறது வந்து எப்படி வந்து இந்த கிங் ஃபிஷர் மல்லையா அவர் எப்படி அந்த வருஷா வருஷம் கிங் ஃபிஷர் கேலண்டர் வெளியிடுவாரோ, உலகத்துல உள்ள மிகப்பெரிய அழகிகளை வச்சு ஷூட் பண்ணி ஒரு தீவுல வந்து கப்பல்ல போய் தீவுல வந்து படப்பிடிப்பு நடத்தி அதை வந்து வருஷ வருஷம் வெளியிடுவாரு. அது $100 மேல அந்த கேலண்டர். அது ஒரு பிரஸ்டீஜியஸா பார்க்கப்பட்டது. அது ஒரு 13-14 வருஷமா அது ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி ஒரு கேரக்டர் இந்த படத்துல இருக்கு. அநேகமா குல்சன் குரோவர் ஹிந்தி வில்லன் ஆக்டர் குல்ஷன் குரோவர் அதை ஒருவேளை பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன், அந்த மல்லையா கேரக்டர். அதே மாதிரி இவருடைய அப்பா யுவராஜ் சிங்கோடைய அப்பா யோகராஜ் சிங் அவர் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, அதுவும் வில்லன் கேரக்டர் தான். ஏராளமான வில்லன் கேரக்டர் இருக்கு இதுல, நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு. Ravivarman இந்த படத்தை பத்தி பேசுறப்ப இந்த மாதிரி கமல் சார் நடிச்சு நான் பார்த்ததே இல்லை, INDIAN 2 உங்களை ஆச்சரியப்படுத்தும், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை விட பல மடங்கு பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தார், இந்தியன் முதல் பாகத்தை விட பல மடங்கு சிறப்பா இருக்கும், உங்களுக்கு வந்து ஒரு விருந்து காத்திருக்குன்னு சொன்னாரு Ravivarman கேமராமேன். அவர் தான் INDIAN 2 இந்தியன் 3 ரெண்டுக்குமே கேமராமேன். சோ நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய ஒரு ரசிகர்களுக்கு ஒரு விருந்தா அமையும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை.